கொஞ்சம் இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போங்க. என்ன எப்பவுமே லைன் சேஞ்ச் பண்ணும்போது ஸ்லோவாக சேஞ்ச் பண்ணால் போதும், ஸ்பீடாக பண்ண தேவையில்லை.
ம். ஓகே.
ஸ்பீடாக பண்ணால் கன்ஃபியூஸ் ஆகிடும். லாரி இருக்கா? லாரி ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள்.
அது
பிரேக்கு அப்படியே ஒரு ஃபுல் டேனும் கொஞ்சம் இருங்க. ஃபுல் டேன் வரும்போது இங்கே வரும். செகண்ட் கியருக்கு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் போதும். தேர்டு கியர்னா twenty five to thirty.
ம். ம்.
இப்போ ரெட் லைட் போட்டாச்சா?
ம்.
அப்போ நீங்கள் எதெல்லாம் ஃபைலே கேட்குறீங்க, கிளச்சு பிரேக் ஸ்லோலி brake தான்.
கிளச், பிரேக், கிளட்ச்.
லைட்டாக ஃபுல் கிளச் வந்துடணும் எப்போவுமே. ஆஃப் கிளச் இல்லாமல் ஃபுல் கிளச்.
ம். ம்.
செகண்ட் கியரை நியூட்ரல் பண்ணி எப்போவுமே சைடு கட் பண்ணி தான் பண்ணணும், சரிங்களா?
ம்.
மிஸ் ஆகும். கிளச்சு மட்டும் ஸ்பீடாக ரிமூவ் பண்ணக்கூடாது. ரிமூவ் பண்ணால் என்ன ஆகும்?
ஆ.
ஸ்பீட் ஆகிடும் வண்டி.
ம்.
ஃபுல்லாக லெஃப்ட்டில் வாங்க. ஆ இப்போ கட் பண்ணுங்கள் பேக்கில், ஓகேவா?
ஓகே.
அப்படியே டபுள் இண்டிகேட்டர் போட்டு இந்த சைடில் ஸ்டாப் பண்ணுங்கள் லெஃப்ட்டில். லாரி வந்துச்சு இல்லை, நம்ம என்ன பண்ணோம்? லாரி வந்து ஃபுல் டேர்ன் பண்ணணும்.
ம்.
அப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் போய் நிப்பாட்டக்கூடாது.
ம்.
லாரி கொஞ்சம் கேப் விட்டு நிப்பாட்டிடணும்.
ஆ.
லாரி ரிவேர்ஸ் எடுத்து ஃபஸ்ட் கியர் போங்க. மெதுவாக எடுங்க. ரைட்டில் பார்த்துங்க. ஸ்லோவாக கிளச்சு பிரேக்கில் தான் எப்போவுமே ஃபஸ்ட் கியரில் மூவ் பண்ணுறது.
ம்.
லைட்டாக சைக்கிள் வருதா?
ம்.
சைக்கிளை பார்த்துட்டு லெஃப்ட்லேயே போங்க. ஸ்லோவாக லெஃப்ட்லேயே போங்க. இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஸ்பீடு லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு ரைட்டில் பார்த்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் செகண்ட் கியர் போடணும், சரியா?
ஓகே.
கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள் ஸ்பீடு. ஆ இப்போ செகண்ட் கியர் போடுங்க. ஸ்லோவாக ரிமூவ் பண்ணி ரைட்லேயே போய்டுங்க. கொஞ்சம் இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போங்க. என்ன எப்பவுமே லைன் சேஞ்ச் பண்ணும்போது ஸ்லோவாக சேஞ்ச் பண்ணால் போதும், ஸ்பீடாக பண்ண தேவையில்லை.
ம். ஓகே.
ஸ்பீடாக பண்ணால் கன்ஃபியூஸ் ஆகிடும் அப்படியே.
ம்.
ஆனால் ஸ்லோவாக பண்ணால் போதும். அப்படி போயிட்டே இருங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடு. கொஞ்சம் ஸ்பீடு போங்க, இம்ப்ரூவ் பண்ணுங்க, லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. செகண்ட் கியருக்கு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் போதும். தேர்டு கியர்னா டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி.
ம். ம்.
கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ தேர்டு கியரு கரெக்டாக கிளச் போட்டு கரெக்டாக ரிமூவ் பண்ணணும். என்ன கிளச்சை கரெக்டாக ரிமூவ் பண்ணி ரேஸ் பண்ணணும்.
ம்.
தேர்டு கியரில் போகிறோம். ரோடு இப்போ டைவர்ஷன் ஆகுது, ரெண்டு ரோடு.
ம். ம்.
இப்போ நமக்கு ரைட் ரோடு வேணும். அப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுருங்க. அப்போ ரைட்டில் ரெண்டு இண்டிகேட்டர் போட்டு ரைட்லேயே போங்க. அப்படி சைடில்
ம்.
ரைட்லேயே போங்க, நல்லா சைடில் போங்க. லெஃப்டில் பஸ் வருதுல்ல, ரைட்டில் சைடாக போங்க.
ம்.
சைடாக போயிட்டு சைடாக போனால் எப்போவுமே செகண்ட் கியர் எடுத்துடணும். இந்த மிடில் போனால் தேர்ட் கியரில் போகலாம்.
ம்.
இப்போ நைட்டாக பிரேக் டச் பண்ணி செகண்ட் கியர் கிளச்சு சைடாக செகண்ட் கியர் போட்டோம்.
ம்.
போட்டாச்சா?
ம்.
ஹேண்ட் சேஞ்ச் பண்ணுங்கள் அப்படியே. ஆ கிளச்சு பிரேக் லூஸ் பண்ணுங்கள். ஆக்சிலேட்டர் டச் பண்ணிகிட்டே இருக்கும். செகண்ட் கியரில் பொறுத்தவரை லெஃப்ட்டு பார்த்துட்டு ரைட் கட் பண்ணுங்கள்.
ம். ம்.
ஆக்சிலேட்டர் டச் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்ட்ரெயிட்டாக போகலாம்.
ம்.
டிராஃபிக் சிக்னல் போட்டால் நம்ம you turn பண்ணிடலாம். ஸ்ட்ரெயிட்டாக போயிடுங்க.
ம்.
சிக்ஸ் நம்பர் ஃபாஸ்ட்டாக போங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க, போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க. அவ்வளோதான். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. ஆ இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த லைன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்ட்டில், அப்படியே ஸ்லோவாக லைன் வாங்க. அவ்வளோதான். ஓகேவா? அப்படியே லூஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க.
ம். ம்.
கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. ஓகே, நேராக போயிட்டே இருங்க. ரன்னிங்கில் எப்போவுமே एक्सीलेटर देने के टाइम क्लच नहीं देना है, ठीक है।
ம். ம்.
இப்போ தேர்டு கியர் ஆக்சிலேட்டர் ஸ்டாப் பண்ணி கிளச்சை ஸ்மூத்தாக போட்டு தேர்டு கிளச்சை ஸ்மூத்தாக ரிலீஸ் பண்ணி லைட்டாக பெண்ட் ஆச்சுன்னா கட் பண்ணுங்க. பெண்ட் ஆகுதுல்ல, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஃபாஸ்ட்டாக போய்டுங்க, ஃபாஸ்ட்டாக போய்டுங்க. அப்படியே
ம்.
கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா அங்கே இது இருக்குது, எல்லோ லைனில் ஸ்டக்கிங் இருக்குது.
ம். ம்.
மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. இப்போ தேர்டில் ஸ்பீடாக போகிறீங்களே, இப்போ இந்த இடத்துல செகண்ட் கியர் போடணும்னா எவ்வளோ பிரேக் பண்ணுவீங்க?
ம். Brake light light.
லைட்டாக. இப்போ செகண்ட் கியர் கிளச் பண்ணி கரெக்டாக போடுங்க. கியரை செகண்ட் கியரை பெண்ட் பண்ணி போடணும். ஓகேவா? அவ்வளோதான்.
Okay.
Remove பண்ணும்போது ஸ்லோவாக ரிமூவ் பண்ணணும்.
ம்.
ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணால் என்ன ஆகும்னா ஜெர்க்கிங் ஆகும். இப்போ போகலாம்.
ஓகே.
மிரர் பாருங்கள், லெஃப்ட்டில் ரைட்லேயும் மிரர் பாருங்கள். மிரர் ஒரு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒருக்கா மிரரை பார்த்துட்டே இருங்க.
ம்.
லெஃப்ட் ரைட் மிரரை பார்த்துட்டே ஓட்டுங்க.
ம்.
கொஞ்சம் ஸ்பீடு கம்மி பண்ணுங்கள், கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுங்கள். थोड़ा कम करेगा तो इसमें कट हो जाएंगे.
ம். ம்.
இப்போ லெஃப்ட்டில் பார்த்துட்டு அந்த லெஃப்ட் கட்டை அப்படியே பார்த்துட்டே பண்ணுங்கள், லைட்டாக பண்ணுங்கள். இப்போ ரெட் லைட் போட்டாச்சா, அப்போ நீங்கள் எதெல்லாம் பையிலே கேட்குறீங்க, கிளச்சு பிரேக் Slowly break डालना है।
ம். Clutch.
रेड लाइट डालेगा तो क्लच फुल डालना है, ब्रेक Full डालो क्लच।
हाँ, क्लच, ब्रेक light.
ओके, ऑफ क्लच போட்டால் என்ன ஆகும், ஆஃப் ஆகிடும்.
Off.
இப்போ first gear, First gear எப்போவுமே சைடில் தான் போடணும்.
Okay.
ஓகேவா?
ம்.
ஓகே.
சரி.
ஆனால் லூஸ் பண்ணும்போது பிரேக்கு லூஸ் பண்ணி தான் கிளச்சை லூஸ் பண்ணணும்.
ம்.
லைட்டாக லைட்டாக ஃபுல்லாக லூஸ் பண்ணால் என்ன ஆகும், டக்குன்னு ஆஃப் ஆகிடும்.
ஆஃப் ஆஃப் ஆயிடும்.
போயிடுங்க ஸ்ட்ரைட்டாக, ஸ்ட்ரைட்டாக போங்க, ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு இப்போ செகண்ட் கியர். ஹலோ, ஆ வெயிட் பண்ணுங்க வரேன். மிடில் லைன்லேயே போங்க, மிடில் லைன் கரெக்டாக போங்க. என்ன கரெக்டாக இருக்கணும், ஸ்கெட்ச் போட்ட மாதிரி.
ம். ம்.
இப்போ தேர்டு கியர் ரேஸ் ஸ்டாப் பண்ணி தான் எல்லாமே பண்ணணும். ஓகேங்களா? நியூட்ரல் பண்ணி தான் மேலே ஆஃப் பண்ணணும், கரெக்டாக ரிலீஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ தேர்டில் மூவ் ஆகுது, நமக்கு உள்ள கட்டிங் இருக்குது, இண்டிகேட்டர் முதல் கொடுத்துடணும். லெஃப்ட் இண்டிகேட்டர் கொடுங்க, அடுத்த ஸ்டேஜ் என்ன?
ம்.
பிரேக்கும் லைட்டாக ஃபுல் கிளச் வந்துடணும் எப்போவுமே.
Brake, clutch.
ஆஃப் கிளச் இல்லாமல் ஃபுல் கிளச்.
ம் ம்
செகண்ட் கியரை நியூட்ரல் பண்ணி எப்போவுமே சைடு கட் பண்ணி தான் பண்ணணும், சரிங்களா?
ம்
மிஸ் ஆகாது. இப்போ லைட்டாக ரிமூவ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்லோ ஸ்பீடில் உள்ளே போயிடலாம்.
ஸ்லோ. ம்
இப்போ ஸ்லோ ஸ்பீடில் உள்ளே போகும்போது உள்ள ரோடு வந்து டேமேஜாக இருக்குது. அப்போ கொஞ்சம் ரைட் எடுத்துட்டோம் போகலாம்.
ம்
அந்த டேமேஜ் மிஸ் பண்ணாமல் போகணும். கரெக்டாக டேமேஜ் இருக்காங்க, அங்கே வாக்கு வாக்கபிள் போகிறாரு அவர், அங்கேயும் லேடிஸ் வாக் வாக்கிங் போகிறாங்களா, அந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு கியரை ரிமூவ் பண்ண போகிறோம்.
ம் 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 ஓகே.
அப்போ செகண்டில் போகும்போது நமக்கு ஸ்லோ வேணும்னா லைட்டாக அதுக்கும் Brake அதுக்கும் கிளச்சு தான்.
Light brake.
ஃபஸ்ட்டு சைடில் போட்டு ரிமூவ் பண்ணும்போது ஸ்லோவாக பண்ணணும். பிரேக் பண்ணி பிரேக் ரிமூவ் பண்ணி தான் கிளச் ரிமூவ் பண்ணணும்.
ஓகே.
இப்போ அந்த மூணு பேர் போகிறாங்கல்ல, அங்கே டிராஃபிக்காக கொஞ்சம் இருங்க, ஸ்லோ பண்ணுங்கள்.
ம் ம்
அப்போ இங்கேயே பிரேக்கு கிளச்சில் வாங்க, வெயிட் பண்ணுங்கள்.
ம்
பிரேக்கு லூஸ் பண்ணி கிளச்சையும் லூஸ் பண்ணுங்கள்.
ம் ம் ம்
ஆக்சிலேட்டர் லைட் லைட்டாக மாறுங்க, ஃபுல்லாக மாறுவானா. ஆ ரோடு மோசமாக இருக்கா, அப்படியே ரைட்டு கொஞ்சம் கட் பண்ணுங்கள், ரைட் அப்படியே கட் பண்ணுங்கள்.
ம் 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 லெஃப்ட்.
ஓகேவா? ரைட் உள்ளே போச்சா வண்டி, கொஞ்சம் இருங்க. லெஃப்ட்டுக்கு இப்போ கட் பண்ண வேணாம், இப்போ கட் பண்ணால் இவங்க மேலே படும்.
<laughs> ம்
கொஞ்சம் ரைட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ லெஃப்ட் லூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ ஸ்டெடியாக வைங்க, ஸ்ட்ரெயிட்டாக.
ஓகே.
ஓகேவா?
ம்
ஆ எப்போவுமே ரைட்டு வந்துட்டு தான் லெஃப்ட்டு கட் பண்ணணும், இல்லைன்னா அப்படி கட் பண்ணக்கூடாது.
ஓகே. ம்
கொஞ்சம் ரைட்டில் வந்துடும். மேலே ஏற போகிறோம். இப்போ மேலே ஒரு சின்ன கிளிப்பு உங்களுக்கு காட்டுறேன், ஸ்லோப் கிளிப்பு.
ம் ம் ம்
கேட்டிங்களா ஸ்லோப்பில் நான் ஸ்டாப் பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு?
ம்
லைட்டாக மூவ் பண்ணுங்கள் ஆக்சிலேட்டரில். இப்போ எமர்ஜென்சியாக மேலே இங்கே இங்கே ஸ்டாப் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு ஃபுல் கிளச் போட்டுருங்க, போட்டுருங்க ஃபுல் கிளச்சு போட்டு அப்படியே பிரேக்கில் வந்துடுங்க.
Full clutch. Brake.
இப்போ பேக்கில் வண்டி இருக்கா?
ஆ
இப்போ லைட்டாக கிளச் என்ன பண்ணுங்கள், லைட்டாக லூஸ் பண்ணி பிரேக் லூஸ் பண்ணுங்கள். கிளச்சை லைட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், அப்படியே ஹேண்டில் பண்ணுங்கள். கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க. பேக்கில் கார் இருக்கா, அப்படியே கிளச் வச்சுக்கோங்க. அதே கிளச்சில் வண்டி மூவ் ஆகாத ஸ்லோப்பில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பேக்கில் கார் இருக்கா, அந்த கார் நமக்காக வெயிட் பண்ணுறாங்க. லாரி வருது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே கிளச்சு பிரேக் அப்படியே வெயிட் பண்ணுங்கள்.
கிளட்ச் பிரேக்.
வாங்க வாங்க வாங்க, போங்க, கட் பண்ணி போங்க. நமக்கு வேண்டி வெயிட் பண்ணுறாங்க, சரிதா? அங்கே ஒரு லாரி இருக்குல்ல, இப்போ அந்த அந்த லாரியை அந்த லாரியை வந்து இங்கே வருது, வந்தால் கஷ்டம், போக முடியாது.
ம் ம்
இப்போ ஒரு கிளச்சு டவுனில் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ஒரு லைட்டாக வைப்ரேஷன் பாயிண்ட்டுக்கு லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கள்.
ம் ம்
வைப்ரேஷன் வருதுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள்.
ஸ்டாப். ஆ
அப்போ இதுக்கப்புறம் வைப்ரேஷன் அப்படி ஆடுதில்லை வண்டி.
ஆ
இப்போ நம்ம என்ன பண்ணணும், பிரேக்கை தான் லூஸ் பண்ணணும்.
ஓகே. ஆ
லைட்டாக பிரேக் லூஸ் பண்ணால் போதும், வண்டி மூவ் ஆகிடும். பிரேக் லைட்டாக லூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி வண்டி லைட்டாக மூவ் ஆகுதா? ரெடியாக இருக்கா?
ம் ம் ஆ ஆ
இங்கே பாருங்கள், ரெடி ஆகுதா? அவ்வளோதான். இப்போ மேலே போய் ஒரு ஃபுல்லாக ஒரு கட் பண்ணுங்க.
ஓகே.
ஃபுல்லாக கட் பண்ணும்போது ரேஸ் பண்ண வேணாம்.
ஓகே.
பைக் வந்தால் கொஞ்சம் கேப் விடுங்க.
ஆ.
இப்போ ஃபுல் கட்டை லை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஆ லைட்டாக லூஸ் பண்ணி அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஓகேவா? இப்போ கரெக்டாக இருக்கா?
ஓகே.
அதே கிளச்சு தான், கிளச்சு அதே கிளச் தான்.
ஆ. ஓகே.
கிளச்சை மட்டும் ஸ்பீடாக ரிமூவ் பண்ணக்கூடாது. ரிமூவ் பண்ணால் என்ன ஆகும்?
ஆ.
ஸ்பீட் ஆகிடும் வண்டி.
ம்.
கிளச்சும் பிரேக்கு அப்படியே ஒரு ஃபுல் டேனும் கொஞ்சம் இருங்க. ஃபுல் டேன் வரும்போது இங்கே வரும் வண்டி. அப்புறம் இன்னொரு ஆஃப் டேன் போட்டால் இங்கே வந்துடும் வண்டி.
ஓகே. ஆ வந்துச்சு.
வந்துச்சா? இப்போ அதே மாதிரி லூஸ் பண்ணுங்கள். ஆ லூஸ் இன்னொரு பண்ணுங்கள், இன்னொரு லூஸு. அப்படியே இங்கே வந்துச்சா வண்டி?
ம்.
அவ்வளோதான். இப்போ ஸ்டெடி பண்ணுங்கள், லைட்டாக வண்டியை ஸ்டெடி பண்ணுங்கள். அந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்கா?
ஆ.
இப்போ கிளச்சு பிரேக்கு ஸ்டாப் பண்ணுங்கள்.
கிளச்.
பேக்கில் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை எடுத்துக்கங்க, ஃபோட்டோ எடுத்துக்கங்க. இண்டிகேட்டர் ப்ராப்ளம் இல்லை. எப்பவுமே டபுள் இண்டிகேட்டர் போட்டுடணும். யாராவது பேக்கில் வந்துட்டாங்கன்னா டபுள் இண்டிகேட்டர் ஆசான் இது பேர்.
ம்.
அதை போட்டோன்னா சேஃப்டி.
ஓகே.
நம்ம வந்து ஏதோ ஸ்டாப் ஆகிருக்கோம், வண்டி வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பேக்கில் உள்ளவங்க கெஸ் பண்ணிவிடுவாங்க.
சேஃப்டி. ம். ம். ம்.
சரியா?
ம்.
இப்போ நம்ம ஓகே, நம்ம இப்போ லூஸ் பண்ணுறாருந்தா எப்படி லூஸ் பண்ணுவீங்க? இப்போ டவுன் பிரச்சனை இல்லை, அப்பில் தான் அப்பில் தான் வந்து நம்ம என்ன பண்ணோம், கிளச்சை பைட்டிங் பாயிண்ட் ரிமூவ் பண்ணணும்.
நியூட்ரல் ஃபர்ஸ்ட். ம்.
டவுனாக இருந்தால் பை கிளச்சை டவுன்லேயே இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம். ம்.
பிரேக் மட்டும் லூஸ் பண்ணால் வண்டி போகும். பிரேக் மட்டும் லூஸ் பண்ணி பாருங்கள், வண்டி போகுதா?
ம். ம். ம்.
டவுனில் அந்த ப்ராப்ளம் இல்லை.
ஆ.
அப்பில் என்ன ப்ராப்ளம், கிளச்சை ரிமூவ் பண்ணும்போது தான் பிரேக் ரிமூவ் பண்ணணும்.
கிளட்ச். ஆ ஓகே.
புரியுதா?
ஆ.
ரெண்டு பாயிண்ட்டு இதில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ம்.
இப்போ ரேஸ் பண்ணலாம். செகண்ட் கியர் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி தான் பண்ணணும் செகண்ட் கியரை, இல்லைன்னா ஜெர்க் ஆகும்.
ஓகே.
புரியுதா? அந்த ஆகுதா?
ஆ. ஆ.
அந்த இது அந்த இது வரக்கூடாது. புரியுதா?
ம்.
ஆ அப்படி ஸ்ட்ரைட்டாக போங்க. ஜெர்க்கு ஏன் வருதுன்னா ஸ்பீடு கரெக்டாக டுவெண்ட்டிலேருந்து வராது, டென்லேருந்து வந்துடும் ஜெர்க்கு.
ஸ்பீடு. ஓகே. ம்.
செகண்ட் கியர் வந்து பவர் ஜாஸ்தி, நீங்கள் லோ பவரில் போட்டால் ஜெர்க்கு வந்துடும்.
ம்.
கொஞ்சம் ரைட் எடுத்துங்க.
ம்.
சைக்கிள் இருக்கா?
ம்.
கொஞ்சம் ரைட், கொஞ்சம் லெஃப்ட் எடுத்துங்க. சைக்கிளை பார்த்துட்டு எடுங்க. இந்த சைக்கிளை பார்த்துட்டு லெஃப்ட் எடுங்க. லாரி இருக்கா? லாரி ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள்.
அது.
கிளச்சு பிரேக் எப்படி வந்துட்டான் பற்றியில் லாரிக்கா? அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ புரியுதா?
ம். ம்.
இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டுருங்க. போட்டு லெஃப்ட்டில் வாங்க, லூஸ் பண்ணுங்கள். கிளச்சை கரெக்டாக பாயிண்டில் அப்படியே பாயிண்டில் பிடிச்சிட்டு பிரேக்கை இப்போ லூஸ் பண்ணுங்கள். இப்போ லெஃப்ட்டில் வாங்க, கட் பண்ணுங்கள். இங்கே கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், நல்லா கட் பண்ணுங்கள். இங்கே லெஃப்ட்டு நல்லா கட் பண்ணுங்கள்.
ம்.
லெஃப்ட்டில் வாங்க, ஃபுல்லாக கட் பண்ணுங்கள்.
ம். ம்.
லெஃப்ட்டில் வாங்க, ஃபுல்லாக லெஃப்ட்டில் வாங்க. ஆ இப்போ கட் பண்ணுங்கள் பேக்கில். ஓகேவா?
ஓகே.
அப்படியே டபுள் இண்டிகேட்டர் போட்டு இந்த சைடில் ஸ்டாப் பண்ணுங்கள். லெஃப்ட்டில் இங்கேயே ஸ்டாப் பண்ணுங்கள், இங்கேயே ஸ்டாப் பண்ணுங்கள். Clutch brake, இதுதான் ப்ராப்ளம்.
okay. Clutch brake.
இப்போ லாரி வந்துச்சு இல்லை, நம்ம என்ன பண்ணோம், லாரி வந்து ஃபுல் டேர்ன் பண்ணணும்.
ம்.
அப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் போய் நிப்பாட்டக்கூடாது. லாரி கொஞ்சம் கேப் விட்டு நிப்பாட்டிடணும்.
ஆ.
லாரி ரிவேர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ப்ராப்பராக லைட்டாக மூவ் பண்ணணும்.
Move move.
அது வரைக்கும் மூவ் பண்ணக்கூடாது. புரியுதா?
हम्म
வேறு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படி இப்படி டென்ஷன் இருந்துச்சுல்ல, இப்போ எப்படி ஃப்ரீ மைண்டாக இருக்கா?
<laughs> हम्म
ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? அந்த ஸ்லோப்பில் போகும்போது என்ன பண்ணீங்க?
First brake, clutch,
ஆ clutch, அதுக்கப்புறம் க எதை லூஸ் பண்ணீங்க முதல்ல? ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் லூஸ் பண்ணீங்கல்ல, ஆ கிளச்சை.
first clutch, clutch,
அந்த கிளச்சில் லூஸ் பண்ணும்போது என்ன வந்துச்சு? வைப்ரேஷன்.
vibration,
அந்த வைப்ரேஷனில் நீங்கள் எதை எதை லூஸ் பண்ணீங்க? நெக்ஸ்ட்டு வைப்ரேஷனுக்கு அப்புறம் ஆ break.
brake brake. हम्म
அப்போ வைப்ரேஷனுக்கு அப்புறம் பிரேக்கை லூஸ் பண்ணால் வண்டி ஃப்ரண்ட்டு போகும்.
हाँ, फ्रंट ब्रेक।
வைப்ரேஷன் नहीं आएगा तो வரலன்னா, वाइब्रेशन नहीं आएगा, नीचे क्लच है, उसी टाइम ब्रेक लूज करेगा तो पीछे जाएगा गाड़ी।
हाँ हाँ, पीछे आ जाएगा।
அப்போ என்ன வித்தியாசம்?
हाँ।
அந்த வைப்ரேஷனில் பிரேக் பாயிண்ட் வந்துடும், அப்படி கிளச்சில் அப்படியே ஸ்டாப் ஆகிடும்.
हम्म हम्म
அப்போ வைப்ரேஷன் எப்போவுமே நம்ம வந்து மைண்டில் செட் பண்ணிக்கணும், அந்த வைப்ரேஷன் எப்போ வருதுன்னு.
हम्म ओके।
இதே ஸ்ட்ரெயிட் ரோடாக இருந்தால் வைப்ரேஷன் அவ்வளோ வராது.
स्ट्रेट। हाँ,
இந்த ஸ்லோப்பில் பிரேக்கில் இருக்கும்போது வைப்ரேஷன் வரும். இப்படி இப்படி நம்ம இப்படி பிடிக்கும்போது, இப்படி எடுக்கும்போது வைப்ரேஷன் வரும். அப்போ அந்த வைப்ரேஷனை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பிரேக்கை லைட்டாக அப்படி அப்படி லூஸ் பண்ணால என்ன ஆகும்?
हम्म लाइट। हाँ, गाड़ी, हाँ गाड़ी।
வண்டி ஸ்லோப்பில் போயிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இதை லூஸ் பண்ண மாட்டாங்க, இதை டவுன்லேயே வச்சுட்டு ஆக்சிலேட்டர் போயிடுவாங்க.
हम्म
ஆக்சிலேட்டர் போகும்போது என்ன, அந்த அந்த பேக்கில் வண்டி போயிடும். அதில் ஒரு பதட்டம் வந்துடும், பயம் வந்துடும், टेंशन हो जाएगा तो फिर गाड़ी बंद हो जाएगा।
हम्म हम्म ओके। हम्म हम्म समझ में आ गया।
ऐसे प्रॉब्लम, ठीक है।